அத்தியாயம் நாற்பத்தி மூன்று. பிக்ஷு யார்? பௌத்த துறவி கிட்டேருந்து தான் கொண்டு வந்த கத்தி விஷக்கத்தின்னு தெரிஞ்ச நேரத்துல இருந்து குண்டோதரனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. குண்டோதரன் கிட்ட மகேந்திர பல்லவர் கேக்குறாரு, பௌத்த துறவியை எங்க விட்டுட்டு வந்த, சீக்கிரம் சொல்லு அப்படிங்கிறாரு. உடனே குண்டோதரன் சொல்றான், அவர் கோயில் மடப்பள்ளிக்குள்ள போனாரு, நான் கதவை பூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றான். உடனே மகேந்திர பல்லவர் சொல்றாரு, நல்ல காரியம் செஞ்ச, வா அந்த கிராமத்துல உள்ள அந்த கோயிலுக்கு போயிருவோம், வழிய காட்டு அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரம் சத்ருக்னன் சொல்றாரு, பிரபு கிராமத்துக்கு நம்ம ஏன் இப்ப போகணும், நாம வந்த காரியம் நடந்துருச்சு, புத்த பிக்ஷுவ குண்டோதரன் கவனிச்சுக்கிடுவான், நாம போகலாம் வாங்க அப்படின்னு கவலையோட சொல்றாரு. இல்ல சத்ருக்னா, நாம வந்த காரியம் இன்னும் முடியல, வாதாபி படைகளை தடுக்கிறத காட்டிலும் இங்க நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. துர்விநீதனை சிறப்பிடிச்சது பெரிய காரியமே இல்ல, இந்த நாகநந்திய கண்டிப்பா நம்ம சிறப்பிடிச்சே ஆகணும். அப்படி சிறப்பிடிச்சா மட்டும்தான் இந்த யுத்தத்துல நமக்கு முக்கா பங்கு வெற்றி கிடைச்சாதான் நம்ம யோசிக்க முடியும். பிரபு, அவ்வளவு முக்கியமான காரியமா இருந்தா இந்த பௌத்த துறவிய அன்னைக்கே நம்ம ஆயனர் வீட்டுல சிறப்பிடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு சத்ருக்னன் கேக்குறாப்ல. இது நாள் வரைக்கும் நான் நினைச்ச காரியம் நடக்கணும்னா இந்த பௌத்த துறவி தனியா இருக்கணுங்கிறதுனால மட்டும்தான் நான் அவரை வெளியில இருக்கிறதுக்கு ஆமோதிச்சேன். ஆனா இனிமேல் அவர் இந்த மாதிரி தனியா வெளியே சுத்திக்கிட்டு இருந்தாருன்னா நமக்கு கண்டிப்பா கெட்டதுதான் நடக்கும், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொல்றாரு. உடனே சத்ருக்னன் சொல்றாரு, இந்த பௌத்த துறவியை பிடிக்கிற வேலைய நானும் குண்டோதரனும் செய்யறோம், நீங்க உடனே கிளம்பி போங்க, ஆத்துக்கு அந்த கரையில கண்ணபிரான் ரதத்தை பூட்டி தயாரா இருப்பான், நீங்க காஞ்சிக்கு போயிடலாம் அப்படின்னு சத்ருக்னன் சொல்றாரு. இல்ல சத்ருக்னா, இந்த வேலையை உங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஒப்படைக்க முடியாது, நான் தான் செஞ்சாகணும். குண்டோதரா முன்னாடி போ, வழிய காட்டு அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். அதுக்கு மேல சத்ருக்னன் வாயே துறக்கல, ஒண்ணுமே பேசல. மூணு பேரும் பொழுது விடியக்கூடிய நேரத்துல அந்த கோயில் பக்கத்துல போறாங்க. அதே மாதிரி மதுளை தாண்டி குதிச்சு உள்ள போறாங்க. மடப்பள்ளியின் கதவு வெளிப்பக்கத்துல பூட்டப்பட்டிருக்கு. அதை பார்த்த உடனே குண்டோதரனுக்கு ஒரு சின்ன கர்வம், பாத்தீங்களா எப்படி பூட்டி வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்றான், அந்த மடப்பள்ளியினுடைய கதவை திறந்து உள்ள போறான். உள்ள பௌத்த துறவி இல்லை, கொஞ்சம் வெளிச்சம் மட்டும் உள்ள விழுது. எங்க இருந்து இந்த வெளிச்சம் வருது அப்படின்ட்டு மேல பாக்குறாங்க. மேல நாலு ஓடு பிரிக்கப்பட்டிருக்கு. அப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருது, மேல நாலு ஓட்டை பிரிச்சு நாகநந்தி வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி. நினைச்சேன் சத்ருக்னா இப்படிதான் நடக்கும்னு, அதனாலதான் இந்த பௌத்த துறவியை கைது பண்ணக்கூடிய வேலையை நான் உங்ககிட்ட கொடுக்கல, இப்ப புரியுதா அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். குண்டோதரா, பல்லவேந்திரர் சொன்னதை கேட்டியா? காஞ்சி ஒற்றர் படைக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாரு சத்ருக்னன். உடனே குண்டோதரன் சொல்றான், பிரபு அந்த கத்தியை நீங்க என்கிட்ட கொடுங்க. அந்த பௌத்த துறவி எப்படியும் இந்த கிராமத்துலதான் இருப்பான். இந்த கத்தியை வச்சே நாளைக்கு காலைக்குள்ள நான் அவனை குத்தி கொல்லுதேன். இல்லைன்னு சொன்னா இதே கத்தியால நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்றான். சத்ருக்னனும் குண்டோதரன் கிட்ட அந்த கத்தியை கொடுக்க போறான். உடனே மகேந்திர பல்லவர் அந்த கத்தியை வாங்கிக்கிறாரு. குண்டோதரா, இந்த மாதிரி அசட்டுத்தனமா சத்தியம்லாம் இனிமேல் பண்ணாத. பௌத்த துறவியின் உடம்புல நீ இந்த கத்தியை செலுத்தவே முடியாது. ஏன்னா அவருடைய உடம்பு வந்து வஜ்ரம். ஒருவேளை நீ உன்னோட பலத்தை திரட்டி அவரை குத்துனா கூட இந்த கத்தி தான் வளையும், அவர் உடம்புல இந்த கத்தி ஏறாது. அப்படியே நீ அவரை காயப்படுத்தினா கூட இந்த கத்தியில இருக்கக்கூடிய விஷம் அவரை கொல்லாது அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொல்றாரு. விஷக்கத்தி பௌத்த துறவியை மட்டும் எப்படி கொல்லாம இருக்கும்? ஏன் பிரபு, பௌத்த துறவி என்ன மந்திரவாதியா? மந்திரங்கள்ல உங்களுக்கு நம்பிக்கை உண்டா அப்படின்னு சத்ருக்னன் கேக்குறாரு. மந்திரமும் இல்ல மாயமும் இல்ல சத்ருக்னா. விஷத்தை விஷம் ஒண்ணும் செய்யாது இல்லையா? பௌத்த துறவியினோட உடம்புல ஓடுறது விஷம் கலந்த ரத்தம். எத்தனையோ வருஷமா விஷ மூலிகைகளை சாப்பிட்டு தன்னோட உடம்பையே விஷமா மாத்தி வச்சிருக்கிறாரு அந்த பௌத்த துறவி. ஐயோ, இது என்ன பயங்கரம் அப்படிங்கிறார் சத்ருக்னன். அதனாலதான் பௌத்த துறவியோட மூச்சு காற்று பட்ட உடனே அக்கம் பக்கத்துல இருக்கிற பாம்பெல்லாம் செதறி ஓடும். ஆமா, நான் பார்த்திருக்கிறேன். ஓ, அதுதான் காரணமா அப்படிங்கிறான் குண்டோதரன். சத்ருக்னா, கெடில நதி கரையில ஒரு பயங்கரமான சர்ப்ப குகைய பார்த்தோமே, உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு மகேந்திர பல்லவர் கேட்கிறாரு. சத்ருக்னன் சொல்றான், மறக்கக்கூடிய இடமா பிரபு அது அப்படிங்கிறான். அதனோட மர்மம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டியா? எவ்வளவு யோசிச்சாலும் எனக்கு அதுல உள்ள மர்மம் என்னன்னு புரியவே மாட்டேக்கே பிரபு அப்படிங்கிறான் சத்ருக்னன். உடனே மகேந்திர பல்லவர் சொல்றாரு, நான் சொல்றேன் கேளு. காஞ்சி கோட்டைய எந்த வழியிலையும் பிடிக்க முடியலன்னா காஞ்சி கோட்டைக்குள்ள இருக்கக்கூடிய குடி தண்ணீரை எல்லாம் விஷமா மாத்துறதுக்கு அதை பயன்படுத்த போறாங்க சத்ருக்னா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே சத்ருக்னனுக்கு தலையே சுத்துற மாதிரி இருக்கு. என்ன கொடுமை இது! கருணாமூர்த்தியான புத்தரை வணங்கக்கூடிய ஒரு பௌத்த துறவி இதெல்லாம் செய்யறாருன்னா என்னால நம்பவே முடியல அப்படிங்கிறான் சத்ருக்னன். நம்ப முடியாத காரியம்தான். ஆனா அந்த பௌத்த துறவி உண்மையானவரா இருக்கணுமே. அவர் உண்மையான பௌத்த துறவி இல்ல சத்ருக்னா. காவி துணியவும் பௌத்த சங்கங்களையும் தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சாமர்த்தியமான ஒற்றன் அவன் அப்படின்னு பல்லவேந்திரர் சொல்றார். இந்த கொலைகார பாவிய கொல்லாம விடணுங்கிறீங்களே அப்படிங்கிறான் சத்ருக்னன். உடனே பல்லவர் சொல்றாரு, கொல்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல சத்ருக்னா. இவனை சிறைப்பிடிச்சோன்னு வச்சுக்கோ, ஏன் புலிகேசியோட நான் நடத்தக்கூடிய யுத்தத்துல இவனை ஒரு பெரிய ஆயுதமா நம்ம பயன்படுத்தலாம். பிரபு, இந்த புத்த பிக்ஷு யார் அப்படின்னு சத்ருக்னன் கேக்குறான். அதுக்கு பல்லவேந்திரர் சொல்றாரு, எனக்கு ஒரு யூகம் இருக்கு, ஆனா அது சரியானு தெரிஞ்ச பிறகு நான் உனக்கு சொல்றேன் சத்ருக்னா.
சத்ருக்னா, நீயும் உன்னோட சீடன் குண்டோதரனும் இதுவரைக்கும் பல்லவ சாம்ராஜ்யத்திற்கு எவ்வளவோ சேவைகளை செஞ்சிருக்கீங்க. ஆனா அதை எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான காரியம் இப்ப நீங்க செய்ய வேண்டியது இருக்கு. நான் சொல்றத ரெண்டு பேரும் கவனமா கேளுங்க, அதன்படி செய்யுங்க, காரியம் கண்டிப்பா வெற்றி பெறும். என்ன சொல்றீங்க அப்படின்னு பல்லவர் கேக்குறாரு. பிரபு, உங்க கட்டளை எதுவோ அதை அப்படியே செய்யறோம் அப்படிங்கிறாரு சத்ருக்னன். உடனே மகேந்திர பல்லவர் அந்த மடப்பள்ளி வாசல்ல வச்சு குண்டோதரனும் சத்ருக்னனும் என்னென்ன வேலைகள் செய்யணும் அப்படிங்கிறத சொல்றார். அவர் அப்படி என்ன வேலை செய்ய சொல்லியிருப்பாரு? நீங்க மகேந்திர பல்லவர் மாதிரி ஒரு நாட்டை காக்கக்கூடிய பொறுப்புல இருந்திருந்தா அந்த ஒற்றர்களுக்கு என்ன வேலை கொடுத்திருப்பீங்க? மாத்தி யோசிங்க. நாளை வரை.